மாந்திரிகத்தினுடைய மிகப்பெரிய தகப்பன், மிகப்பெரிய தாயி, மிகப்பெரிய சக்கரவர்த்தி, மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர்னா குட்டி சாத்தான் தான். இந்த 390 குட்டிகளுக்கும் தலைமை குட்டின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் கருங்குட்டி சாத்தான். இந்த 48 நாள்ல 21வது நாளிலிருந்து அதோட சிம்டம்ஸை காமிக்கும். வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்களை கிள்ளி விட்டு அழுக வச்சிரும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும். தனக்கு உடம்பு சரியில்லாம போகும். விபத்துகளை கொடுக்கும். கூடு விட்டு கூடு பாய்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய ஆத்மாவை வந்து நான் ஒரு பூனையிலேயோ ஒரு கிளியிலேயோ ஒரு ஆட்டிலேயோ ஒரு மாட்டிலேயோ இல்லை வேற ஏதேனும் உயிர் சீவராசிகளிலேயோ என்னுடைய ஆத்மாவை நான் எடுத்து அதில் வச்சுட்டு நான் உங்களுடைய உடம்புக்குள்ள போடுறது.
மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் சென்னை ஆவடியில் புதிய கிளையை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
மாந்திரிகத்துல குட்டி சாத்தானினுடைய பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்கு ஐயா?
மாந்திரிகத்தினுடைய மிகப்பெரிய தகப்பன், மிகப்பெரிய தாயி, மிகப்பெரிய சக்கரவர்த்தி, மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர்னா குட்டி சாத்தான் தான். குட்டி சாத்தான்ல வந்து நீங்க ஏறத்தாழ 390, இது எனக்கு தெரிஞ்சது, இது உண்மையான வரலாறு அல்ல, உண்மையான விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை தான் நான் பதிவிடுறேன். 390 குட்டிகள் இருக்கு என்னுடைய குருமார் சொல்லி கொடுத்தது. இந்த 390 குட்டிகளுக்கும் தலைமை குட்டின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் கருங்குட்டி சாத்தான். அவரை சித்து எடுக்கணும். அவரை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏவலுக்கு பயன்படுத்தலாம். இப்ப உதாரணத்துக்கு ஒரு பெண்ணோட கணவர் துபாயில் இருக்காரு. போய் 2 வருஷம் ஆச்சு. ஒரு 1.5 வருஷம் போன் தொடர்பு இருந்துச்சு. பணங்காசு அனுப்புனாரு, குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிட்டாரு. 6 மாசமா போன் தொடர்பு இல்லை, பணங்காசு அனுப்புறது இல்லை, இருக்காரா இல்லையான்னு கூட தெரியல. இந்த அம்மா என்கிட்ட வந்து பிரசன்னம் பாக்குது. நான் துபாய் போக முடியாது, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு நான் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. அப்ப துபாய்க்குள்ள அங்க என்ன இருக்கு, அவர் இருக்காரா இல்லையா, என்ன சமாச்சாரம்னு நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் சித்து எடுத்து வச்சிருக்கேன் இல்லையா, அந்த குட்டி சாத்தான் பகவானை தான் நான் துபாய்க்கு அனுப்பணும். ஏவலுன்னு பேர் எதுக்கு? அப்ப அது ஒரு 15-20 நிமிஷத்துல தகவலை கொண்டு வந்துடும். இருக்கான், வேற யாரு கூடயாவது இருக்கான், இல்லை இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கான், இந்த மாதிரி விஷயத்துல இருக்கான், இவ்வளவு நாள்ல போன் வரும், இந்த மாதிரி சமாச்சாரங்களை இந்த நபருக்கு சொல்லி அனுப்புவோம். அந்த அவங்க யாராவது பிரச்சனையில சிக்கியிருந்தாங்கன்னா அதை சரி செய்யறதுக்கும் இந்த குட்டி சாத்தா பகவானை தான் நம்ம அனுப்புவோம். இப்ப குட்டி சாத்தான் பகவான்னா அம்மா, இப்ப சமீபத்துல எனக்கு ஒரு கேட்ட விஷயம்தான், ஒரு ஆய்வு நடத்திருக்காங்க. ஒரு மின்னலை வந்து நம்ம பிடிச்சிட்டோம்னா அதுல இருந்து பல லட்சம் வாட்டு கரண்ட் எடுத்து உலகம் பூரா சப்ளை பண்ணலாம்னு சொல்லி ஏதோ ஒரு நாடு ட்ரை பண்ணுனதா ஒரு விஷயம் பதிவிடப்பட்டுச்சு. அப்ப அதை பிடிச்ச ஒரு 10-20 செகண்ட்லேயே வெடிச்சு செதறிச்சான் ஒரு மின்னலே. குட்டிசாத்தான் பகவானுங்கிறது 1000 மின்னல்களுக்கு சமமானது. அது ஒரு மிகப்பெரிய சாஸ்தா வழிபாடு, மிகப்பெரிய கடவுள். அவர் எருமமாட்டு வாகனத்துல உட்காந்துருப்பாரு, தங்க கோவலை ஒரு தங்க பெரம்பு வச்சிருப்பாரு. அவரை எல்லாரும் தப்பா நினைக்கிறாங்க, குட்டின்னா தப்பா தான் செயல்படும், தப்பான விஷயத்துகளுக்கு தான் பயன்படுத்துவாங்க அப்படின்னு. அது அல்ல.
குட்டியை வணங்குறவங்க கோடியில தான் புரளுவாங்க. அது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த கடவுள். யோகத்தை தரும், அழகை தரும், அன்பை தரும், பாசத்தை தரும், தொழிலினுடைய உச்சத்தை தரும், பலிதத்தை தரும், சொன்ன வேலையை உடனே செய்யும்.
ம்.
இந்த மாதிரி உள்ளது. எல்லா மாந்திரிகரும் குட்டியை சித்து எடுக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. இதுல ஒரு சில பேர் ஜெயிச்சிருவாங்க, ஒரு சில பேர் ஜெயிக்க முடியாது. ஏன் அப்படின்னா குட்டியை சித்து எடுக்கணும்னா 48 நாள் ஆகும். இந்த 48 நாள்ல 21வது நாள்ல இருந்து அதோட சிம்டம்ஸை காமிக்கும். வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்களை கிள்ளி விட்டு அழுக வச்சிரும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், தனக்கு உடம்பு சரியில்லாம போகும், விபத்துகளை கொடுக்கும். எல்லாத்தையும் இவன் தாங்குறானா, இதை எல்லாத்தையும் எதிர்கொள்றானா, இவனால சகிச்சுக்க முடியுதா, சீரணிக்க முடியுதா, நிறைய சோதனைகளை கொடுக்கும். அதை எல்லாத்தையும் பொருட்படுத்தாம நீ தான் எனக்கு வேணும்னு மன்றாடும் பொழுது 48வது நாள் அவருடைய வார்த்தையவோ அவருடைய உருவத்தையோ அவருடைய சலங்க சத்தையோ இல்லை அவர்கிட்டே இருந்து ஏதேனும் ஒரு விஷயத்தை இவங்க பெறலாம். குட்டியை சித்து எடுக்கிறதோ குட்டியை அந்த வசியப்படுத்துறதோ சாதாரண விஷயமே அல்ல. முதல்ல சொன்னேன் இல்லையா, 48 நாள் கஷ்டப்பட்டாதான் ஒரு மாந்திரிகரா உற்பத்தி பண்ண முடியும், ஒரு மாந்திரிகரா உருவாக முடியும்னு. அதை விட தாண்டின சிரமப்பட்டா மட்டும்தான் ஒரு குட்டிசாத்தான் பகவானுடைய அனுகிரகம் பெற முடியும். அவ்வளவு எளிதல்ல. அப்படின்னா எல்லாரும் ஈஸியா எடுத்துருவாங்களே, புரியுதுங்களா? இந்த சித்தர்களே இதை ரொம்ப ரகசியமா சொல்லிட்டு போயிட்டாங்கம்மா.
ம்.
ஒரு வசிய பொருளுக்கு அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசனை, தொட்டால்வாடி, நிழல்வாடி, தேகவட்டம், மயில் தொகை, சுழல் வண்டு, குழி, அந்த குழியான இப்படி இருக்கு, எல்லாம் கிடைச்சிருது. சுழல் வண்டு கிடைக்காது.
ஏன்?
சுடல் வண்டுங்கிறது ரொம்ப அது எங்கேயாவது குட்டையில, இப்ப சதுரகிரி பக்கமோ இல்ல வேற வேற பக்கத்துல மலை பிரதேசத்துல மழை பெஞ்சு ஒரு குட்டை ஒண்ணு இருக்குன்னு வச்சுங்க, ஒரு பாறாங்கல்லுக்குள்ள அதுல சர்ரு புருன்னு கோலம் மாதிரி அங்காக்கும் இங்காக்கும் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ம்.
அதை பிடிக்கிறது ரொம்ப சிரமம். மாந்திரிகத்துல பயன்படுத்துற பொருள் எந்த பொருளுமே எளிதா கிடைக்காது. அப்படி கிடைச்சிருச்சுன்னா இவன் தப்பா பயன்படுத்திடுவாங்கிறதுனாலதான் அதை ரொம்ப அதிரகசியமா வச்சிருக்காங்க. ஒரு பொருளை நீ ரொம்ப தேட்டம் தேடணும். நிலம்புரண்டின்னு ஒரு வேர் இருக்கு. அந்த மூலிகைக்கு எப்படிதான் அப்படி ஒரு பவரை ஆண்டவன் கொடுத்தான் அப்படின்னு தெரியாது. நீங்க ஆள் கிட்ட போனோடனே அது ஒளிஞ்சிரும். வலைதளத்துல தட்டி பார்த்தீங்கன்னா இருக்கு, ஆளை பார்த்ததும் ஒளிஞ்சிரும்.
ஓகே.
அதுக்கு பிறகு தேத்தாங்கொட்டைன்னு கையில வச்சுக்கிட்டு போனா அந்த இடத்துல அந்த கொட்டை வெடிக்கும். அதுக்கு பிறகு அதை சுத்தி மணல் எடுத்து நோண்டி அந்த செடியை எடுத்து அதனுடைய வேற தாயத்துல அடைச்சு போட்டுக்கிட்டா ஒரு சர்வசக்தி கிடைக்கிறதா ஒரு விஷயம் இருக்கு. இது உண்மை.
ஓகே. ம்.
அந்த மூலிகைக்கு எப்படி ஆளை கண்டவுடனே ஒளிர சக்தி வந்துச்சு? ஆளுனுடைய வாசனை பட்டாலே அந்த செடிக்கும் நமக்கும் 5 அடி தூரம் இல்ல 10 அடி தூரத்துலேயே அது ஒளிஞ்சிரும்.
அப்புறம் அது எப்படி ஐயா புடிப்பாங்க?
அதான் தேத்தாங்கொட்டைன்னு ஒண்ணு சொல்றேன்ல, அதை கொண்டுகிட்டே இப்படி நம்ம போகணும்.
ஓகே.
அந்த செடி இருக்கிறதுக்கு நேரா போனோம்னு அந்த தேத்தாங்கொட்டை வெடிச்சிரும். அப்ப இந்த இடத்துலதான் அந்த செடி இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு பிறகு அதை நோண்டி அந்த வேரை எடுத்து அதுல சில விஷயங்களை பண்ணணும். அப்ப நீங்க மாந்திரிகத்துக்கு பயன்படுத்துற பொருள் அவ்வளவு எளிதில் கிடைச்சிராது.
ஓகே.
பாதாளாகுடம்னு ஒரு பொருள் இருக்கு. ஏறத்தாழ நான் நூத்துக்கணக்கான நாட்டு மருந்து கடையில கேட்டுட்டேன், இன்னும் அந்த பொருள் வரல. மலை தாமரைன்னு ஒண்ணு இருக்கு, அந்த பொருள் இன்னும் வரல. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கிற குறிஞ்சி மலர், திருச்செந்தூர் முருகன் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், தன்னுடைய இடது கையில அந்த குறிஞ்சி மலரை வச்சிருப்பார். 12 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த குறிஞ்சி மலர் பூக்கும். எப்பேற்பட்ட நோயையும் குணப்படுத்திடும். அந்த பூக்கள் எல்லாம் கிடைக்கிறது மிகப்பெரிய அபூர்வம். நீங்க எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் அந்த பூவை நீங்க கண்டுபிடிச்சிட முடியாது.
ஓகே.
திருச்செந்தூர் முருகன் கையில வலது பக்கத்துல வலது கையில பாத்தீங்கன்னா வச்சிருப்பாரு அந்த குறிஞ்சி மலரை. இப்படியெல்லாம் இருக்கு.
அவ்வளோ எளிதல்ல. நீங்க திடீர்னு ஒன்று பண்ணிடுறதோ, ஒரு திடீர்னு ஒரு பொருளை ரெடி பண்றதோ, ஒரு சாதாரண வசியமையை ரெடி பண்றதுக்கு சுழல் வண்டு கிடைக்காது.
ஓகே.
அப்புறம் அதுக்குன்னு உட்காந்து மெனக்கெட்டு ஆளுக்கு சம்பளம் கொடுத்து வேட்டியை வச்சு அரிச்சு அதை பிடிச்சு ஒரு 10 வண்டு 4 வண்டு அதை பதப்படுத்தி காய வச்சு அப்புறம் இதில் சேர்க்கணும்.
ஓகே. ம்.
ஒரு வசியமையை ரெடி பண்ணணும்னா அவசியம் சுழல் வண்டு வேணும், குழியானன்னு ஒன்று வேணும், எறும்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி அந்த குழியில போட்டீங்கன்னா அதை திங்கிறதுக்கு மேலே வரும். அதுக்கு பிறகு அதை எடுக்கணும். அது ஒரு 10 பூச்சி எடுக்கணும். அதுக்கு பிறகு அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசனை டூப்ளிகேட். ஒரிஜினல் கோரோசனைங்கிறது காராம்பசி மாட்டினுடைய கழுத்துல இருக்கும். அது ஒரு கிராம் இன்னைக்கெல்லாம் 20,000 30,000. ஆனா நாட்டு மருந்து கடையில 20 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது எப்படி வேலை செய்யும்? ஒரிஜினல் கோரோசனை இங்கே வச்சிருந்தாலே ஏறத்தாழ 10-20 அடிக்கு அங்கிட்டு அந்த வாசனை வந்துடும். அப்படி ஒரு வாசனை பொருள். புனுகுன்னு ஒன்று இருக்கு, அது ஒரு பூனை, அதனுடைய விந்து தான் அந்த வாசனை திரவிய பொருள். அது இங்க இல்லை, வெளிநாட்டுல தான் இருக்கான் அந்த பூனை. அதனுடைய பொருள் வேணும். கோரோசனம் அந்த பொருள் வேணும். இப்படி நிறைய அபூர்வமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கு.
ம்.
கஸ்தூரின்னு ஒண்ணு இருக்கு, மானோட கழுத்துல அந்த கஸ்தூரின்னு ஒண்ணு தொங்கும், அதை கட் பண்ணி எடுக்கணும். இதெல்லாம் எளிதே கிடையாது. ரொம்ப சிரமப்படணும், ரொம்ப தேட்டம் தேடணும், நிறைய செலவழிக்கணும்.
ஓகே.
அப்போ மட்டும்தான் ஒரிஜினல் பொருளை நீங்க வாங்க முடியும்.
ம்.
கருப்பா இருக்கிறது எல்லாம் மையன்னு நீங்க ஒத்துக்கவும் முடியாது, ஏத்துக்கவும் முடியாது. ஒரு My ready பண்ணணும்னா ரொம்ப சிரமப்படணும்.
ஓகே.
ஆனா சில பேர் போடுறாங்க, புடங்கட்டி அதை பண்ணி இதை பண்ணி அரைச்சி அதை செஞ்சு இதை செஞ்சு இது மை வந்துடும் அப்படின்னு. ஆனால் என்னென்ன பொருள் உள்ள கலக்கிறோம், எங்கெங்க இருந்து வந்துச்சுன்னு யாராலையும் சொல்ல முடியாது.
இப்போ வந்து ஒரு மாந்திரிகம்க்கு ஒரு மை தயார் பண்றதுக்கு வந்து இவ்வளோ பொருட்கள் தேவைப்படுதுன்னு பேசும்போது, இதெல்லாம் 1, 2 நம்ம வந்து தப்பா போட்டாலோ எதனா பண்ணாலும் அந்த மையினுடைய தன்மையானது மாறுறதுக்கு, அதனால எதனா கெட்டது நடக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கா ஐயா?
அந்த மையே வேலை செய்யாது. 10 பொருள் போட்டிருப்பாங்க, 9 பொருள் கிடைச்சிட்டு ஒரு பொருள் கிடைக்கல.
ஓகே.
நீங்க அதுக்கு பொருள் வேற ஏதாவது நீங்க ஆட் பண்ணுனீங்கன்னா இந்த 9 பொருளோட தன்மையை அது மாத்திரும். 10ம் சேர்ந்தாதான் அது முழுமையான தன்மைக்கு வரும், முழுமையான பவருக்கு வரும்.
ஓகே. ம்.
ஆப்போசிட்டா வேலை செய்யாது, மொத்தத்துல வேலையே செய்யாது அது.
ஓகே.
அந்த மாதிரி வந்துடும். என்னை பொறுத்தளவுக்கு நான்லாம் மை தயார் பண்றதில்லை. மலை பளிங்கர்கள்னு சில பேர் இருக்காங்க இன்னமும். மலை பளிங்கன்னு சொல்லி நீங்க Sengottai side, Tenkasi side, Courtallam side போனீங்கன்னா அவங்கள நீங்க பார்க்கலாம். மலை பளிங்கன்னு பேரு. அவங்களுக்கு மட்டும்தான் அந்த மூலிகை சமாச்சாரங்கள் எல்லாமே தெரியும். இப்ப நம்ம காட்டுக்குள்ள போய் பச்சையா இருக்கிற செடியை பூரா நம்ம உருவிக்கிட்டு வந்துட முடியாது. இப்ப மிளகு சாரணன்னு ஒண்ணு இருக்கு, தொட்டால்வாடின்னு ஒண்ணு இருக்கு, நிழல் புரண்டின்னு ஒண்ணு இருக்கு, தொட்டா சினிங்கின்னு, இந்த ஒரு சில செடிகளை மட்டும்தான் நமக்கு தெரியும். இன்னும் அபூர்வ மூலிகையெல்லாம் நமக்கு தெரியாது.
ஓகே.
நீங்க அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க எடுத்தாந்து நமக்கு தருவாங்க.
ம்.
அந்த மாதிரி புல்லாமணக்கு கிழங்குன்னு ஒண்ணு இருக்கு, வசியத்துக்கு பயன்படுத்துறது.
ம்.
இது திருச்சி மார்க்கெட்டுல காலையில கிடைக்கும். பெண்கள் கொண்டாந்து அதை விற்பாங்க ஃப்ரெஷ்ஷா, புல்லாமணக்கு கிழங்குன்னு சொல்லி. திருச்சி மார்க்கெட்டுக்கு போனா நாட்டு மருந்து கடையினுடைய சந்துல காலையிலே பெண்கள் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பீஸ் 50 ரூபா. இதெல்லாம் நம்ம போய் மலையில தேட்டம் தேடி எடுத்துட்டு வர முடியாது. அது அவங்களுக்கு தெரியும், அவங்க கொண்டு வருவாங்க. வெள்ளை கொண்ட கடலை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
வசியத்துக்கு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பொருள் புல்லாமணக்கு கிழங்கு.
நம்ம பேசிக்கிட்டே வந்து வசியம்குள்ள வந்துட்டோம். நம்ம வந்து குட்டிச்சாத்தான் பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? நீங்க குட்டிச்சாத்தான் அப்படின்னு சொல்லும்பொழுது எனக்கு வந்து கூடு விட்டு கூடு பாயறதுனுடைய தன்மையும் அதுவும் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி தோணுச்சு. நீங்க அதை பத்தி பேசும்பொழுது கூடு விட்டு கூடு பாயறது அப்படின்னா என்னது ஐயா ஃபர்ஸ்ட்?
கூடு விட்டு கூடு பாய்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய ஆத்மாவை வந்து நான் ஒரு பூனையிலேயோ ஒரு கிளியிலேயோ ஒரு ஆட்டிலேயோ ஒரு மாட்டிலேயோ இல்லை வேற ஏதேனும் உயிர் சீவராசிகளிலேயோ என்னுடைய ஆத்மாவை நான் எடுத்து அதில் வச்சுட்டு நான் உங்களுடைய உடம்புக்குள்ள போடுறது.
ஓகே.
சரிங்களா? வெறும் ஆத்மாவா இருந்துக்கு வெறும் உடலா மாத்திட்டு
அதாவது நாங்க என்ன நினைச்சோம்னா மனுஷங்களுக்கு மனுஷங்க மட்டும் தான் மாத்திக்க முடியும்னு. ஆனா எந்த உயிரினத்துக்கு கூட
அப்படி மாத்த முடியாது. இங்க ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு ஆத்மா இருக்கு, இன்னும் ஒரு ஆத்மா வர முடியாது.
ம். சரி.
அப்ப இந்த உடம்புல இருக்கிற ஆத்மா வெளியேறினா மட்டும்தான் இன்னும் ஒரு ஆத்மா இங்க வர முடியும். அப்ப இந்த ஆத்மாவை, இதை ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த ஆள் ஏதோ படமெல்லாம் பாப்பான் இருக்கியா நிறைய, அதனால இப்படி பேசுற, இது படத்துல வர்ற சீன். ஆனா உண்மை அதுதான். படம் எடுக்கணும்னாலும் உண்மையை தானங்க எடுக்க முடியாது. ஏதாவது கற்பனை சீனா நீங்களா ரெடி பண்ண முடியும். இந்த உலகத்துல ஒரே ஒரு விஷயம், இல்லாத ஒரு விஷயத்த யாராலையும் கற்பனை பண்ண முடியாது. புதுசா உங்களால ஏதாவது ஒரு விஷயம் கற்பனை பண்ணிட முடியுமா? இல்லாத ஒரு விஷயத்த கற்பனை பண்ற அளவுக்கு இங்க யாருக்கும் மூளை கிடையாது, அறிவும் கிடையாது, அந்த திறனும் ஆண்டவன் கொடுக்கல. நீ எந்த கற்பனை பண்ணினாலும் ஒரு பொருளை இருக்கிற பொருளை படுத்தி தான் பிரம்மாண்டப்படுத்தி கற்பனை பண்ண முடியுமே ஒழிஞ்சு புதுசா நீயா ஒரு விஷயத்த கற்பனை பண்ணவே முடியாது. அப்படி ஒரு விஷயம் இங்க இல்லவே இல்லை. புதுசா யாராலையும் கற்பனை பண்ணவே முடியாது. இருக்கிற விஷயத்த தான் கற்பனை பண்ண முடியும். அப்ப இந்த ஆத்மாவை எடுத்து இன்னும் ஒரு கிளியிலேயோ பூனையில இதுவும் சாத்தியம், சரிங்களா? ஆனா அதீத பயிற்சி வேணும், அதீத முயற்சி வேணும், அப்பதான் இதை பண்ண முடியும். ஆனா ஒருத்தர் பண்ணினார், அவர் பேரை சொல்றதுல தப்பு இல்லை, அவர் பண்ணினார் இந்த விஷயத்த, நித்யானந்தா.
ஓகே.
ஆமா, அவர் பண்ணினார். அவர் அமெரிக்காவில வந்து ஒரு பயிற்சியில இருக்காரு. அவர் ஒரு வலைத்தளத்துல ஒரு காணொலியில பதிவிட்டு இருக்காரு. ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இல்லாமல நான் சொல்லல. அவருடைய சிஷியங்க பதிவிட்டு இருக்காங்க, அவரும் பதிவிட்டு இருக்காரு, வலைதளங்கள்ல இருக்கு. அதே மாதிரி கதவுத்திரை காற்று வரட்டுங்கிற புக்குலையும் அதை எழுதியிருக்காரு. அமெரிக்காவுல ஒரு கிளாஸ்ல இருக்காரு. திருவண்ணாமலையில அவருடைய சிஷ்யக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, தொடு வைத்திய சிகிச்சை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். நரம்பு மண்டலங்களை தூண்டி விடுறது தொடு சிகிச்சை, தொடுமுறை தான் அவர் பண்ணினாரு. அப்ப அமெரிக்காவுல இருந்தபடியே திருவண்ணாமலையில இருந்த சிஷியை கூடுவிட்டு கூடு பாய்கிற அந்த பவரை பயன்படுத்தி குணப்படுத்தினதா விஷயம் இருக்கு. வலைதளத்துல இன்னைக்கு தட்டி பார்த்தீங்கன்னா வரும். அந்த நிகழ்ச்சி அவர் செஞ்சு காமிச்சாரு, அது பதிவிடப்பட்டுச்சு. நித்யானந்தா இதை செஞ்சார், சரிங்களா?
கூடு விட்டு கூடு பாஞ்சது வந்து அவர் பண்ணியிருக்காரு.
கூடு அந்த அந்த முறை அமெரிக்காவில இருந்துகிட்டே திருவண்ணாமலையில இருக்கிறவங்களை குணப்படுத்தினார்.
ம்.
அப்படி ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு, வேற வழியில பண்ணித்தான் தீரணுங்கிற மாதிரி அவர் பண்ணினாரு. மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஆளு தான், அதுல எல்லாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
ம்.
எப்படி ஒரு மனிதன் இவ்வளவு விஸ்வரூப வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு ஒரு நாடே தனியாக அமைச்சு என்னென்ன அது வேற மாதிரி இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. அப்ப வந்து ஒரு மனிதனுடைய ஆத்மாவை இன்னொரு இடத்துல எடுத்து வச்சுட்டு உங்களுடைய ஆத்மாவை என்னுடைய உடம்புக்குள்ள கொண்டு வரலாம்.
ம்.
இதுக்கு பேரு தான் கூடு விட்டு கூடு பாய்கிறது.
ம்.
இதுல மறுபடியும் திரும்ப ஆணித்தரமா அழுத்தமா சொல்லுறேன், அதிகமான முயற்சியும் அதிகமான பயிற்சியும் இருந்தா மட்டும்தான் இது சாத்தியம். அதர்வனத்துல இருக்கு, கூடு விட்டு கூடு மாயிர வித்தை இருக்கு.
கடவுள் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சு மாந்திரீகம், மை, வசியம்னு நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். பேசி கடைசியில வந்துட்டு ஒரு ஆதாரத்தோட பேசுற மாதிரி இருந்துச்சு. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, வாழ்க வளமுடன்.
ம்.
நன்றி.